இருந்தாலும் ரஜினி இவ்வளோ ஓவராலாம் பண்ணக்கூடாதுப்பா. அவங்க வீட்டுல வேலை பாக்குற பொண்ணு அவங்க கூட ஒரு போட்டோல தான் வந்துட்டா என்னவா, அதுக்காண்டி இப்படி இல்லாம வந்து பண்ணுவாங்க, ரொம்ப ஓவர்ப்பா. இப்படிதாங்க நடிகர் ரஜினி அவர்களை ஒரு சில பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதுக்கான காரணம் என்ன அப்படின்றத வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், அம்பானி அவர்களோட மகனான ஆனந்த் அம்பானிக்கு வந்து கொஞ்ச நாள்ல வந்து கல்யாணம் வந்து ஆக போகுது. இதுக்காண்டி வந்து பாத்தீங்கன்னா அம்பானி அவர்கள் வந்து ப்ரீ வெட்டிங் செரமோனி வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாரு. இந்த ஒரு விழாக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான ஆக்டர்ஸ் வந்து வந்திருந்தாங்க. அதுல வந்து நடிகர் ரஜினி அவர்களும் அவரோட குடும்பத்தோட வந்து கலந்துகிட்டாருங்க. அந்த மாதிரி வந்து அந்த செரமோனிக்கு என்ட்ரி ஆறதுக்கு முன்னாடி என்ன வந்து பண்ணியிருந்தாங்கன்னா, ஆக்டர்ஸை வந்து ஃபேமிலி போட்டோ எடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ நடிகர் ரஜினி அவர்கள் வரும்போதும் அவங்க பின்னாடியே மனைவி, அவங்களோட மகள் எல்லாருமே வந்தாங்க. அப்ப போட்டோ எடுக்கும்போது என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு பின்னாடியே வந்து அவங்க வீட்டுல வேலை பார்க்குற ஒரு வேலைக்கார பொண்ணு வந்திருக்காங்க. அந்த மாதிரி வந்தவுடனே நடிகர் ரஜினி அவர்கள் என்ன பண்ணிருக்காருன்னா, கை சைகையிலே வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண்மணி கிட்ட வந்து பேசியிருக்காரு. பின்னாடி போங்க அப்படின்ற மாதிரி ஏதோ வந்து பேசியிருக்காரு. சோ இந்த ஒரு வீடியோ, இந்த 5 செகண்ட் வீடியோவை எடுத்து சோசியல் மீடியால போட்டுதான் பயங்கர வைரலா ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இதுக்கு கீழே ஒரு சில பேரு நடிகர் ரஜினி அவர்களை பயங்கரமா திட்டி கமெண்ட் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் நியாயமா? அந்த வேலைக்கார பொண்ணு வந்து நடிகர் ரஜினி அவர்கள் கூட ஒரு போட்டோ தான் எடுத்துக்கிட்டா என்னவா, அதுக்காண்டி இவ்வளவு மோசமாவா வந்து நடந்துக்குவாங்க? இவங்க படத்துல மட்டும் எப்படிலாம் வசனம் பேசுறாங்க, எல்லாரும் ஒண்ணுதான், பாரபட்சம் பார்க்க கூடாது, எல்லா மனுஷங்களையும் ஒரே மாதிரி பார்க்கணும்னு சொல்றாங்களே, இதெல்லாம் படத்துல மட்டும்தான் வசனம் பேசுவாங்களா? நேர்ல வந்து இதை ஃபாலோ பண்ண மாட்டாங்களா? நடிகர் ரஜினி அவர்கள் வந்து இந்த மாதிரி நடந்துகிட்டது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து இந்த மாதிரி விமர்சனம் பண்ணி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு 5 செகண்ட் வீடியோ வச்சு நடிகர் ரஜினி அவர்களோட கேரக்டரை ஜட்ஜ் பண்றாங்க பாத்தீங்களா, இதை தாங்க ஏத்துக்கவே முடியல. ஏன்னா இந்த வீடியோ ஒரு லெங்க்தியான வீடியோவா இருந்தா கூட நடிகர் ரஜினி அவர்கள் வந்து என்ன பண்றாரு அப்படின்றத பார்த்து அவரை வந்து குறை சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா கூட இந்த வீடியோல வந்து ரஜினி அவர்கள் பேசுற மாதிரி ஏதோ ஒரு ஆடியோ இருந்துச்சு அப்படின்னா கூட அவர் என்ன வந்து பேசுறாரு அப்படின்றத பொறுத்து அவர் தப்பு பண்ணிருக்காரா இல்லையா அப்படின்றத வந்து பார்க்கலாம். எதுவுமே இல்லாம மொட்டையா 5 செகண்ட் வீடியோல அவர் இப்படி இப்படின்னு சொல்லிட்டு கையை காட்டுற இதை மட்டும் வச்சு இவர் இந்த மாதிரி பண்ணலாமா, இது தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்களே, இதை தாங்க வந்து ஏத்துக்க முடியல. அது மட்டும் இல்லாம ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, எப்பா இப்ப ஃபேமிலி போட்டோனா ஃபேமிலியோட மட்டும் தானே வந்து எடுப்பாங்க, அவங்களோட மனைவி பிள்ளைங்க கூட தானே வந்து எடுப்பாங்க. அப்படியே நடிகர் ரஜினி அவர்கள் வந்து அவரோட ஃபேமிலி கூட மட்டும்தான் போட்டோ எடுக்கணும்னு நினைச்சிருந்தா கூட அது என்ன வந்து தப்பு, எல்லா ஆக்டர்ஸும் இது மாதிரி தானே வந்து பண்றாங்க, என்னமோ அவர் மட்டும் புதுசா பண்ற மாதிரி பேசுறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து ரஜினி அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, வேணும்னே நடிகர் ரஜினி அவர்களை வந்து எல்லா விஷயத்திலையும் டார்கெட் பண்றாங்க அப்படின்றது மட்டும் கிளீனா வந்து புரியுதுங்க. ஏன்னா நடிகர் ரஜினி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் நின்னா குத்தம், உக்காந்தா குத்தம், தும்முனா குத்தம்னு சொல்லிட்டு அவர் எதை பண்ணாலுமே அதுல ஏதாவது ஒரு குறைய கண்டுபிடிச்சு இப்படிதான் ஏதாவது பரப்பி விட்டுட்டு இருக்காங்க. இப்படிதான் நடிகர் ரஜினி அவர்கள் வந்து ராமர் கோயில் திறப்பு விழாக்கு வந்து போயிருக்கப்ப கூட அப்போ வந்து ஒரு சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, என்னப்பா ரஜினி அவர்கள் போறதெல்லாம் வந்து கரெக்டு, அங்க போயிட்டு இதுதான் ஏதோ பெரிய சாதனை மாதிரிலாம் வந்து பேசுறாரு, இது வந்து தப்பு இல்லையா, அப்படி இல்லையா, இப்படி இல்லையான்னு சொல்லிட்டு அப்ப இந்த மாதிரி வந்து உருட்டுனாங்க. ஆனா நடிகர் ரஜினி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரோட விஷயத்துல அவர் தெளிவா இருக்காருங்க. அவரை மதிச்சு யாரெல்லாம் வந்து கூப்பிடுறாங்களோ அந்த நிகழ்வுகள் எல்லாத்துக்குமே வந்து நடிகர் ரஜினி அவர்கள் வந்து போயிட்டு வந்துட்டு தான் வந்திருக்காரு. இதே திமுக சார்ந்த நிகழ்வா இருந்தாலும் சரி, பாஜக சார்ந்த நிகழ்வா இருந்தாலும் சரி, இதே அம்பானி வீட்டு கல்யாணமா இருந்தாலும் சரி, எந்தெந்த இடத்துல வந்து அவரை மதிச்சு வந்து கூப்பிடுறாங்களோ அந்த எல்லா இடத்துக்குமே அட்டண்டன்ஸ் போட்டுட்டு தான் வந்திருக்காரு. அப்படிலாம் வந்து இருக்கும்போது கூட நடிகர் ரஜினி அவர்கள் மேல ஏதாவது ஒரு முத்திரையை வந்து குத்தணும் அப்படின்றதுக்காண்டி பல பேர் இன்னுமே முயற்சி பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இது வந்து இன்னும் எங்க போய் முடிய போகுது அப்படின்னு வந்து தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.